பார்த்தீர்களா மீன் முட்டையில் உள்ள நன்மையை? இதைப்போய் ஒதுக்குகிறோமே. மீன் வாங்கும் பொழுது அதில் சிறு சிறு முட்டைகள் போல் இருக்கும். அதை செனை என்றும் கூறுவார்கள். இதை பலரும் ஒதுக்கி விடுவார்கள். சில மீன்களில் இந்த முட்டைகள் இருக்கும், பல மீன்களில் இருக்காது. அப்படி இந்த சிறு முட்டைகள் இருக்கும் மீன்களை பார்த்து வாங்குங்க. அதையும் சேர்த்து சமைத்து சாப்பிட்டால் ஒன்றா இரண்டா நன்மை அடுக்கிக் கொண்டே போகலாம். இதில் வைட்டமின் ஏ, டி, B12, இரும்பு, கால்சியம், பாஸ்பரஸ், ஜிங்க் போன்ற தாதுக்களும் இதில் அதிகம் உள்ளது. இவை அனைத்தும் உடலின் முழுமையான ஆரோக்கியத்திற்கு அத்தியாவசியமானவை. குறிப்பாக B12 vitamin மூளை நரம்புகளின் செயல்பாட்டையும் நினைவாற்றலையும் உறுதிப்படுத்துகிறது. மீன் முட்டையில் உள்ள ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் இதயத்திற்கே பெரும் வரம். இந்த அமிலங்கள் இரத்தத்தில் அடைப்பு ஏற்படாமல் பார்த்து கொள்வதோடு மோசமான கொலஸ்ட்ராலை குறைத்து நல்ல கொலஸ்ட்ராலை அதிகரிக்கின்றன. இதனால் இதய நோய்கள் வராமல் தடுக்கின்றன. மேலும் இரத்த அழுத்தம் சீராகும். இதயத்தோடு மட்டுமல்லாமல் மூளை நரம்புகளுக்கும் இது நல்ல பலனை தருகிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் இயற்கையான சக்தி மீன் முட்டையில் நிறைந்துள்ளது. இதை தொடர்ந்து சாப்பிடுபவர்களுக்கு குளிர், சளி, தொண்டை வலி போன்ற எளிய நோய்கள் எளிதில் ஏற்படவில்லை. வைரஸ், பாக்டீரியா தாக்குதல்களுக்கும் உடல் எதிர்ப்பு கொடுக்கிறது. குழந்தைகளும் பெரியவர்களும் சாப்பிடுவதற்கு ஏற்ற சத்தான உணவாகும். மீன் முட்டையில் உள்ள சத்துக்கள் மூளை வளர்ச்சிக்கு சிறப்பாக உதவுகின்றன. மாணவர்கள் சாப்பிட்டால் கவனக்குறைவு குறையும், நினைவாற்றல் அதிகரிக்கும். வயதானவர்களுக்கு நினைவிழப்பு பிரச்சனைகள் குறையும். அதோடு மன அழுத்தம், சோர்வு போன்றவை நீங்கியும் புத்துணர்ச்சி கிடைக்கும். மீனை சமைப்பதற்கு முன் உப்பு நீரில் கழுவுவது ஒரு பழமையான வழக்கம். ஆனால் இது சாதாரண வழக்கம் மட்டுமல்ல, விஞ்ஞான ரீதியாகவும் பல நன்மைகள் உள்ளன. உப்பு நீரில் கழுவினால் மீனில் இருக்கும் சிறு புழுக்கள், கிருமிகள் நீங்கி விடுகின்றன. மேலும் மீனின் சளி போன்ற இயல்பு குறைந்து சுத்தமாகும். இதனால் சமைக்கும்போது சுவை அதிகரிக்கும். உப்பு நீரில் கழுவுவதால் மீனில் இருக்கும் துர்நாற்றம் நீங்கும். மீனில் ரசாயன கலவைகள் கலந்திருந்தால் கூட அது குறையும். இதனால் உணவால் விஷத்தன்மை ஏற்படுவதை தவிர்க்க முடியும். இது உடலுக்கு பாதுகாப்பாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். உணவில் ஏற்படும் உணவு புழுக்கள் தாக்குதலுக்கு குறையும்.